வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த சப்ஸ்கிரைப் ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். இந்நாளில் நீங்கள் கேட்பதை பைரவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். மனிதர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏற்படுவது இயல்புதான். அப்படி நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படும் போது நாம் சோர்ந்து போக வேண்டாம், துவண்டு விடவும் வேண்டாம். சிவபெருமானின் அம்சமாக தோன்றிய பைரவரை வழிபட்டு ஆபத்துகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் விடுபடலாம். அவ்வகையில் அஷ்டமி வழிபாடு பைரவருக்கு மிகவும் இஷ்டமானது. அதிலும் தேய்பிறை அஷ்டமி என்பது மரண பயத்தை நீக்கும் அற்புதமான வழிபாடாகும். இன்றைய தினத்தில் பைரவரை வணங்கிட வேண்டும் வரங்கள் எல்லாம் கிடைக்கும். பைரவர் சிவனின் 64 வடிவங்களில் மகா ஞானியாக ரௌத்ர தோற்றம் கொண்டவராவார். எல்லா சிவாலயங்களிலும் பைரவர் இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் பைரவரே கோயிலின் காவல் தெய்வமாகவும் இருப்பவர். எல்லா சிவாலயங்களிலும் ஆலயம் திறந்தவுடன் இரவு கோயில் மூடப்படும் போதும் பைரவ பூஜை செய்வார்கள். சிவன் சொத்துக்களை காவல் காக்கும் அதிகாரியும் இவரே. நாயை வாகனமாக கொண்டு அநேகமாக திகம்பரராக காட்சி தருபவர் பைரவர். 24 மணி நேரமும் வழிபடக்கூடிய காவல் தெய்வமாக இருக்கும் மற்றும் சனி பகவானின் குருவான பைரவரை வழிபடக்கூடிய சிறப்பான நாளும் இந்த தேய்பிறை அஷ்டமியே. வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமியை விட தேய்பிறையில் வரும் அஷ்டமி பைரவருக்கு மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. அஷ்டமி நாளில் இவரை வணங்கினால் எண்ணியது நடக்கும், தடைகள் யாவும் விலகும். ஏழரை சனி அஷ்டம சனியின் பிடியில் உள்ளவர்கள் பைரவரை வணங்கினால் நன்மையாக முடியும். தாமரை, வில்வம், தும்பை, செவ்வந்தி, சந்தன மாலைகள் பைரவருக்கு விருப்பமானவை. பரணி நட்சத்திரத்தில் பைரவர் அவதரித்தார். எனவே அந்த நட்சத்திரக்காரர்கள் இவரை வணங்கினால் மிகவும் நல்லது. பைரவருக்கு நள்ளிரவு பூஜையே உகந்தது எனப்படுகிறது. எனினும் உச்சிக்காலம் எனப்படும் நண்பகல் பூஜையே இவருக்கு மிகவும் சிறப்பானது. இது பைரவரை வழிபடக்கூடிய சூட்சம நேரமாக சொல்லப்படுகிறது. காசி நகரை ஆட்சி செய்யும் காலபைரவரை வழிபாடு செய்வது மிகவும் எளிமையானதே. பைரவருக்கு சிவப்பு வர்ண பட்டு சாற்றி அவருக்கு மிகவும் பிரியமான சிவப்பு மலர்கள் கொண்டு அர்ச்சனை செய்திடலாம். அஷ்டமி நாளில் உச்சி வேளையில் பைரவருக்கு சிவப்பு வர்ண பட்டு சாற்றி நெய் விளக்கு ஏற்றி மாலை சூட்டி சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் நீங்கி நல்ல வாழ்வு கிட்டும். மேலும் எலுமிச்சம் பழத்தை பைரவ மூர்த்தியின் காலில் வைத்து அர்ச்சித்து வீட்டிற்கு கொண்டு சென்றால் தீராத வியாதிகள் தீரும், வீட்டை சூழ்ந்திருக்கும் பீடைகள் ஒளியும், கெட்ட அதிர்வுகள் விலகும் என்று சொல்லப்படுகிறது.
மன அமைதியே இல்லாதவர்களுக்கு பைரவரே நல்ல துணை. செல்வ வளம் பெருக சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வணங்கலாம். 8 தேய்பிறை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்தால் எந்த துன்பமானாலும் விலகி வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாகும். அதோடு பைரவரை வழிபடக்கூடியவர்கள் அவருக்கு உகந்த மிளகு தீபத்தை ஏற்றியும் வழிபாடுகளை செய்யலாம். ஸ்ரீ பைரவரை வழிபடக்கூடிய நேரத்தில் அவருக்கு உரிய ஸ்தோத்திரங்களையும் மந்திரங்களையும் பைரவ அஷ்டகம் போன்றவற்றையும் உச்சரிக்கலாம். பைரவருக்கு உகந்த கால பைரவாஷ்டகம் என்ற ஸ்லோகம் ஸ்ரீ ஆதிசங்கரர் அருளியது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அஷ்டகத்தை சனிக்கிழமைகளில் அல்லது அஷ்டமி திதி நாளில் பாராயணம் செய்ய பிணிகள் அகலும், வாழ்க்கை வளம் பெருகும். குறிப்பாக துரத்தும் கடன்கள் விரைவில் அடையும். பைரவ அஷ்டகத்திற்கான வரிகளை கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் தெரிந்து கொள்ளலாம். பைரவர் பூஜை முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் செய்து பாருங்கள். நல்ல பலன் கிட்டும். உங்கள் கஷ்டங்கள் யாவும் தீரும். சரி, இனி இன்றைய பஞ்சாங்கம். இன்று விளம்பி வருடம் பங்குனி மாதம் 14ஆம் நாள், ஆங்கிலம் 28 மார்ச் 2019, வியாழக்கிழமை, கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை. இன்று சப்தமி திதி அதிகாலை 1:42 வரை, பின் அஷ்டமி திதி. இன்று மூலம் நட்சத்திரம் பிற்பகல் 2:19 வரை, பின் பூராடம் நட்சத்திரம். இன்று சித்த யோகம். சூரிய உதயம் காலை 6:16. இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு. சூலம் பரிகாரம் தைலம். இன்றைய சிறப்பு: இன்று பைரவருக்கு உகந்த தேய்பிறை அஷ்டமி. இன்றைய வியாழக்கிழமையில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரக குரு பகவான், பிரம்மா, சரஸ்வதி நம் குருவாக எண்ணும் மகான்களை போற்றி வழிபடலாம். இன்றைய ராசி பலன். முதலாவதாக மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று வார்த்தைகளில் மிகுந்த கவனம் தேவை. தேவையில்லாத இடங்களில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவது இன்று பிரச்சனைகளை உருவாக்கும். மற்றவர்களின் மனக்குமுறலுக்கு ஆளாவீர்கள். யாரிடம் பேசினாலும் கவனமுடன் பேசுங்கள். நீங்கள் பேசுவது உங்களுக்கு சரியாக இருக்கலாம், ஆனால் மற்றவர்களுக்கு அது தவறாகவே தெரியும். கவலைப்படாதீர்கள், இந்த நிலையும் மாறிப்போகும். இன்று வரவு செலவு இரண்டும் இணைந்தே காணப்படும்.
இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று கவலை ஏற்படும். உங்களுடைய பிரச்சனைகளை எண்ணி புலம்பும் காலமாக இன்றைய நாள் அமைய போகிறது. வழிபாடுகளில் கவனம் செலுத்துங்கள். பொருளாதார ரீதியாக உங்களை உயர்த்தி கொள்ள வாய்ப்புகளை தேடுங்கள். இதற்கு காரணம் உங்களுக்கு இப்போதைக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட கவலைகளே அதிகம் உள்ளது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். மூன்றாவதாக மிதுன ராசிக்காரர்கள் இன்று மற்றவருடன் நெருக்கமாக பழகுவீர்கள். நண்பர்களின் ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தாருடன் ஒரு சிலர் நேரத்தை செலவு செய்வீர்கள். உங்கள் துணையுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தார் அல்லது நண்பர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவதால் அவர்களை நன்கு புரிந்து கொள்ளும் வாய்ப்பை இன்று பெறுவீர்கள். நான்காவதாக கடகராசிக்காரர்களுக்கு இன்று அன்பு அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் இனிமையாக நேரத்தை செலவு செய்வீர்கள். மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். கிடைத்த நேரத்தில் சந்தோஷமாக செலவு செய்வதால் உங்கள் மன உளைச்சல் குறையும். ஐந்தாவதாக சிம்மராசிக்காரர்கள் இன்று பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகள் செய்யும் ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பிள்ளைகளின் வளர்ச்சியை பார்த்து திருப்தி கொள்வீர்கள். உங்கள் பிள்ளைகள் நண்பர்களுடன் சேர்க்கையில் சற்று கவனம் தேவை. கல்வியில் பிள்ளைகளின் ஈடுபாட்டிலும் சற்று கவனம் செலுத்தவும். உங்கள் சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆறாவதாக கன்னிராசிக்காரர்கள் இன்றைக்கு உங்களிடம் வரும் புதிய முதலீட்டு வாய்ப்புகளை பரிசீலனை செய்யுங்கள். நல்ல வியாபார வாய்ப்புகள் இன்று நீங்கள் சந்திக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அந்த திட்டங்களின் சாத்தியங்களை ஆய்வு செய்த பிறகே வாக்குறுதிகளை கொடுங்கள். குடும்பத்தினர் தரும் நல்ல அறிவுரை இன்று உங்களுக்கு மன அழுத்தத்தை குறைக்கும். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் தோன்றும். வேலை இடத்தில் இன்று ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வரக்கூடும். நெருக்கமானவர்களுடன் நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நாள் முழுக்க டென்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. ஏழாவதாக துலாம் ராசிக்காரர்கள் இன்று நல்ல செய்தி ஒன்று காத்திருக்கிறது. இந்த நல்ல செய்தி நிச்சயம் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்றைய நாளில் வெளி நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது சற்று கவனம் தேவை. பணம் விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பணத்தை சரியாக பயன்படுத்துகிறீர்களா என்று சரி செய்து கொள்ளுங்கள். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். எட்டாவதாக விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த காலத்தை எண்ணி மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். அடுத்து என்ன முடிவெடுக்க முடியாதவராக இருப்பீர்கள். இதற்கு காரணம் உங்கள் மனதில் தோன்றும் குழப்பங்களே. மற்றவர்களின் உதவியை நாடுங்கள். பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதால் மனம் நிம்மதி பெறும். உங்களின் அவசரமான நேரத்தில் சிறிது நேரம் ஒதுக்கி வெளியே குடும்பத்தினருடன் சென்று பொது நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுங்கள்.
உங்கள் மன அழுத்தத்தை அது குறைப்பது மட்டுமின்றி தயக்கத்தையும் போக்கும். ஒன்பதாவதாக தனுசு ராசிக்காரர்கள் இன்று உயர்வான சிந்தனைகள் உருவாகும். இந்த சிந்தனைகள் உங்களை வெற்றி பெறவே செய்யும். வீண் குழப்பங்கள் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தும். மனக்குழப்பங்களை தவிர்த்து செயலில் ஈடுபடுங்கள். நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிட்டும். நண்பர்களின் சேர்க்கையில் கவனம் தேவை. பத்தாவதாக மகர ராசிக்காரர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். நடப்பவை நல்லதாகவும் இடையூறாகவும் இருந்து உங்களை குழப்பமாக்கி சோர்வடையவே செய்யும். உங்களின் சுற்றியுள்ள அன்பார்ந்தவர்களிடம் இருந்து பரிசு இன்று நீங்கள் பெறுவீர்கள். இதனால் இன்று மன மகிழ்ச்சி அடைவீர்கள். வேலை பளுவினால் அல்லது வியாபாரத்தில் ஏற்பட்ட மன அழுத்தங்கள் இதனால் குறைந்து போகும். 11வதாக கும்பராசிக்காரர்கள் இன்று வேலை பளு அதிகரிக்கும். இன்று அதிக வேலை பளு இருப்பதனால் வேலைகளை பொறுமையுடன் செய்வது சிறப்பு. ஒரு வேலையை பலமுறை செய்ய வேண்டிய நிர்பந்தங்களும் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வீண் அலைச்சலை கண்டு மனமுடைந்து போகாதீர்கள். தைரியமுடன் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் விடாமுயற்சி உங்களை வெற்றியடைய செய்யும். 12வதாக மீன ராசிக்காரர்கள் இன்று வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் வியாபாரம் வளர்ச்சி அடையும் நாளாக இன்று இருக்கும். உங்கள் வியாபாரத்திற்காக இன்று தீட்டும் திட்டங்கள் யாவும் நிறைவேற அதிக வாய்ப்பு இருக்கிறது. வேலை செய்பவர்களும் உங்களின் பேச்சுத்திறனால் வேலையிடத்தில் நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். சரி வியூவர்ஸ், சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ நினைப்பதை விட நீங்கள் இருக்கும் இடத்தில் சந்தோஷத்தை உண்டாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்றும் நிறைவு இருக்கும். தொடர்ந்து ரச்சனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
வியூவர்ஸ், மறவாமல் எங்களின் சேனலில் உள்ள இந்த சப்ஸ்கிரைப் ஐகானை கிளிக் செய்யுங்கள் மற்றும் இந்த பெல் ஐகானை கிளிக் செய்து எங்களின் புத்தம் புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள்.